சப்தமாவர்ணபூஜாமேஸ்வர ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி தேவதாः பிரீத்யர்த்தம் அத்ய பூர்வோக்தே மங்கள சர்வவிஷேகநிமித்தாய மத்யா வர்த்தமான வியாபாரஸ்தருடைய பேரு, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், உற்றார்கள், அவங்களுடைய ஹரஹர நம பார்வதே பதையே ஹரஹர மகாதேவ. கொஞ்சம் அமைதி காத்து, கொஞ்சம் நமக்கு சுவாமிக்கு வழி விட்டு, நம்மளுக்கு நாலு ஆவர்த்தி நம்மளாம் முடிச்சு எல்லாரும் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே தலை அஞ்சு தடவை கூட்டிக்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் திருவர்ணம் திருப்புஜம் பிரசன்னவதனம்.
ధారయామి.
ఇప్పుడు ఒక పూజ ముడించిపోయా, మీకు ముడిచేసిరి కాలినట్లంటే మీరు లేసిరి. ఇంకా அடுத்த బ్యాచ్ ఇంకా ఉన్నారు, వాళ్ళంతా వచ్చి కూర్చోంటారు. సో వాళ్ళకు కొంచెం తావిస్తే నెక్స్ట్ బ్యాచ్ వస్తుంది.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம ஸ்ரீ கா வாசவி கன்னிகா பரமேஸ்வர அம்மனுக்கு லட்சார்ச்சனை பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறப்பாக மகளிர்களால் வைசிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழாவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்கள் திரளாக வந்து அனைவரும் கலந்து கொண்டு நல்ல லட்சார்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் ஆடி மாதமாக இருப்பதால் இந்த வாரம் வளர்பிறை, நேற்று வளர்பிறை ஆரம்பித்து பூஜை ஆரம்பித்து இன்று சிறப்பாக செயல்பட்டு ஆயிரத்தெட்டு நாமாவளிகள் சொல்லப்பட்டு ஒருவரும் பத்து முறை பதினைந்து முறை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இதுவரை ஐந்து லட்சம் தாண்டி உள்ளது. அனைவரும் சிறப்பாக செஞ்சு உலக நன்மைக்காகவும் தன்னுடைய சேமத்துக்காகவும் எல்லாருடைய நலனுக்காகவும் அவங்களுடைய தாலி நல்லபடியாக இருக்கிற வளர்ச்சி பெற வேண்டும்ன்றதுக்காக நாங்கள் அவங்களுடைய கயிறு வந்து தாலி கயிறை வச்சு அதில் குங்குமம் அர்ச்சனை செய்து அதில் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லி இறைவனை வேண்டி நன்றி, வணக்கம். ஹலோ, நீங்கள் பேச.
ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி. திண்டுக்கல் மாநகரில் வரலாறு காணாத லட்சார்ச்சனை லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரங்கள் நமது வாசவி கன்னிகா பரமேஸ்வரி சௌற்றியில் கோதா கோலாகலமாக நேற்று சனிக்கிழமை அன்று ஆரம்பம் செய்தோம். இன்று நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகம் சேமமாகணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு கோரிக்கைகளும் நம்ம வச்சோம்னா அது எல்லாமே நிறைவேறுங்கிறதுக்காக தான் இந்த பூஜையை எல்லாரும் மனமும் வந்து ஏற்றுக்கொண்டோம். அது வந்து நல்லா செய்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக எல்லாருமே ஒன்றி நடக்க நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேன்மேலும் வருட வருடம் நடக்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று எல்லோரும் வேண்டிக் கொள்கிறோம். நம் குலம் தழைக்க வேண்டும். எல்லோருமே நம் குலம் மட்டுமல்ல, எல்லோருமே நல்லா இருக்க வேண்டும், உலகமும் சேமமாக இருக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கைகள்ங்க. இது வரைக்கும் நாங்கள் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் தரம் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லியிருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய வந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மனசு வந்து அவ்வளோ குதூகலமாக இருக்குது. இது வந்து எல்லாமே இறைவனோட செயல்தான். வாசவி கன்னியா பரமேஸ்வரி கடவுளை வந்து நில்ல நிறைய சக்தி வாய்ந்தவங்க. அவங்க அவங்கக்கிட்ட எந்த கோரிக்கை வச்சாலும் கட்டாயம் நிறைவேறும். எல்லாருமே மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எல்லாருமே இதை நினைத்து இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடன். ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி.
எவ்வளவு பேர்மா கலந்துக்கிறாங்க?
இது நூறு நூத்தி ஐம்பது பேர் வந்திருக்காங்கங்க.
ஒவ்வொருத்தரும் வந்து பத்து முறை சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லிட்டே இருக்கிறாங்க.
அவங்க ஏந்திரிச்சு போகவே யாருக்குமே மனசு வரல.
ஐயர் சொல்ல ஐயர் பத்து ஐயர் இருக்கிறாங்க.
திருப்பி திருப்பி செய்ய செய்ய ஒரு தரம் ஒரு ஒரு தரம் ஒரு லட்சம் தொண்ணூற்றி ஆயிரத்தி எட்டு சொன்னால் திருப்பியும் இன்னொரு தரம் செய்யவும் இது எல்லாருமே ஏஞ்சி உட்கா ஏஞ்சி போகலை உட்காந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இது வந்து நாங்கள் ஏந்திரிச்சு போகன்னு சொல்லல, நீங்கள் உட்காந்து பின்னால் நகண்டுக்காங்க. முதல் வர்றவங்க பின்னால் வரவங்கள சான்ஸ் கொடுங்க, அவங்க முன்னால் உட்காரட்டும் சொல்கிறோம். எல்லாருமே நாங்கள் சொல்கிறது எல்லாமே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ரொம்ப நல்லா செய்கிறாங்க. எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனப்பூர்வம் திருப்தி எல்லாம் இருக்குது. அதுக்கு எல்லாமே இவர் கோபால் அவங்க தான் ரொம்ப முக்கியமாக பாடுபட்டார். அவருடைய அவர் இறைவனுடைய வேண்டிக்கிட்டது கட்டாயம் நடக்குது. என் பேர் லதா தினகரன்.